இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, விநியோகஸ்தர்கள், இன்னும் சொல்லப்போனால் வந்து திரையரங்க முதலாளிகள்லாம் வந்து அவங்க மனம் இறங்கி என்ன பண்ணணும்னா இதுக்கு ஒரு முடிவு எடுத்து, இதுக்கு தான் வந்து நம்ம விஷால் சார்லாம் சில காரியங்கள்லாம் பண்ணார். என்ன பண்ணாருன்னா வந்து அந்த ப்ரோக்ராம் ஷெட்யூல் போட்டு இந்தந்த ஆர்டர் பிரகாரம் தான் வரணும்லாம் பண்ணாங்க. ஆனால் சங்கங்களுக்குள்ளார ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமை இல்லாத காரணத்தினால யாரும் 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 மதிக்கலை. எனவே இந்த சிறு படங்கள் எனக்கு தெரிஞ்சு நிறையா ஆயிரக்கணக்கான படங்கள் வந்து Qube'ல் முடங்கி இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு, அவங்களுடைய பணம், அவங்களுடைய இதெல்லாம் என்னன்றது தெரியாதுங்க. என்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பேர் வந்து இந்த மாதிரி ஒரு கோடியில் எடுத்தவங்க, ஒன்றரை கோடியில் எடுத்தவங்கலாம் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுங்கன்றாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? எனவே இதை செய்யக்கூடிய ஆட்கள் யாருன்னா படைப்பாளிகள் கிடையாதுங்க. படைப்பாளிகள் வந்து அதே சமயத்தில் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, பின்னாடி பெரிய வந்து பேக்ரவுண்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி இருக்கிறவங்க வந்து ஏதோ ஒரு சில சின்ன படங்கள், இப்போ உதாரணமாக டூரிஸ்ட் ஃபேமிலி நல்லா பெரிய ஒரு வெற்றிகரமான வணிக ரீதியான ஒரு படம், அதில் ஆர்டிஸ்ட் வேல்யூ இருந்தது. கருடன் ஆர்டிஸ்ட் வேல்யூ இருந்தது, வாழை டைரக்டர் வேல்யூ இருந்தது. இப்படி வந்து ஒரு சில படங்களும் இங்கே முன் உதாரணங்களாக சொல்ல முடியும். ஆனால் எல்லாருக்கும் அது கிடைப்பதா என்பது கஷ்டமாக இருக்குது. எனவே இந்த இன்டர்வியூ மூலமாக நீங்கள் தயவுசெய்து சொல்லுங்கள், அரசாங்கமும் தமிழ் திரையுலகில் இருக்கக்கூடிய சங்கங்களும் ஒன்றாக இணைந்து அது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பெப்சிக்கும் த ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கும் ஒரு ஒற்றுமையை உண்டு பண்ணணும்னு சொல்லி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா நாங்கள் பார்க்குறோம். அது சேர்ந்து இதை முறைப்படுத்தினால்தான் இந்த சிறு படங்கள் எல்லாம் வாழும், இல்லாட்டி வாழாது சார். ரொம்ப நஷ்டத்தோடு தான் அவங்க திரும்ப போவாங்க, கஷ்டம்தான்.
சார், உங்களுடைய முந்தைய வ- இந்த படத்துல வந்து தயாரிப்பாளருக்கும் உங்களுக்கும் வந்து இடையில மனக்கசப்பு ஏற்பட்டது.
ஆமாங்க,
அதனால தான் இந்த படத்துல வந்து நீங்களே தயாரிப்பாளராக மாறிட்டீங்களா?
பொதுவாங்க சொல்லுவாங்க தயாரிப்பாளரும் டைரக்டரும் புருஷன் பஞ்சாதி மாதிரி. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டைரக்டருக்கு நல்ல மரியாதை இருந்தது. அந்த சம்பவ நேரத்தில் நடந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு தெரியாமலே சில காட்சிகள் நீக்கப்பட்டிருந்தது. அதனால வந்து எடுத்த ஒரு கோபமான ஒரு ஒரு படைப்பாளினாலே அவனுக்கு கோபம் இருக்க தானே செய்யும். ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் ச சமாதானம் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் சமாதானம் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் இப்பவும் நல்ல உறவில் இருக்கிறோம். அதனால தான் அதுவும் ஒரு காரணம் தான். நான் தயாரிப்பாளர் ஆனதுக்கு காரணம் ரெண்டு காரணங்க. ஒரு காரணம் வந்து என்னென்னு பார்த்தா, நம்ம நினச்சதை படமாக கொண்டு வர முடியல, அது ஒரு இதாக இருந்தது. இப்போ நம்மளே தயாரிப்பாளர்ன்றப்ப நம்ம நினைத்த படத்தை வந்து நம்ம கொண்டு வரலாம் ஒன்று. ரெண்டாவது, நாம் பிற டைரக்டர்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு ஐந்து வளரக்கூடிய வாலிபர்களை நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். யுரேகா சினிமா ஸ்கூல்ன்றது என்னுடைய தயாரிப்பு நிறுவனம். தொடர்ந்து அவங்கள வைத்து பெரிய பட்ஜெட்டில் கிடையாது, சிறு சிறு பட்ஜெட்டில் தொடர்ந்து படங்கள் வந்து பிற படைப்பாளிகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். அதனால தான் நான் தயாரிப்பாளராக நான் மாறினேன். இது வந்து நான் இன்னொன்று சொல்கிறேங்க, அந்த கடன் வாங்கி அதெல்லாம் கிடையாது. கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், கஷ்டப்பட்டு மீடியாவில் இருக்கிறோம், வேலை பார்க்குறோம். நாங்களும் இறங்கி ஏகப்பட்ட ப்ரோக்ராம்ஸ் பண்ணி அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து மற்ற நானும் ஒரு படம் டைரக்ட் பண்ணுவேன், மற்ற இயக்குநர்களுக்கும் நான் படம் கொடுக்க போகிறேன். இதுதான் என்னுடைய நிலைப்பாடு.